வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பள்ளியற பூஜைக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பள்ளியற பூஜைக்கு தனியாலாம் டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் பொது தரிசனம் இல்லைன்னா விரைவு தரிசனம் வழியாக வந்து இந்த பள்ளியற பூஜையை பார்க்கலாம். டெய்லி பார்த்தீங்கன்னா நைட்டு 8:30லேருந்து 8:45 அளவில் பார்த்தீங்கன்னா பள்ளியற பூஜை நடைபெறும். நீங்கள் ரெண்டு, அதாவது பள்ளியற பூஜைக்கு போகிறீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பொது தரிசனம் வழியில் போகிறீங்கன்னா கடைசியாக தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுற நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8:25. 100 ரூபா கட்டணம். விரைவு தரிசனம் வழியாக போகிறீங்கன்னா நைட்டு 7:50. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போய் பள்ளியற பூஜை பாருங்கள். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணுமா, அது எப்படி போகிறது, எப்படி தரிசனம் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பொதுவாக விஸ்வரூப தரிசனம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது சாமியை நம்ம நாள் ஃபுல்லாக போய் தரிசனம் பண்ணுவோம். சாமி நம்மளை முதல் முறையாக பார்ப்பாரு. அதாவது நடத்திறப்பாயி சுப்பிரபாதமாயி நடத்துறப்பாயி நம்மளை பார்ப்பார், நேரில் நேராக பார்ப்பார். அதுதான் வந்து விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்கன்னா நடத்துறப்பாயி அரை மணி நேரத்துக்குள்ள வந்து சுவாமி வந்து விஸ்வரூப தரிசனம் ஆவார். இப்போ காலையில் 4 மணிக்கு நடத்துறப்பாகுதுன்னா 4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் ஆகும். 5 மணிக்குன்னா 5:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் ஆகும். இதுக்கு தனியாக டிக்கெட்லாம் கிடையாது. நீங்கள் பொது தரிசன வழி இல்லைன்னா விரைவு கட்டணம் விரைவு தரிசன வழியில வந்து நீங்கள் விஸ்வரூப தரிசனம் பார்க்கலாம். இப்போ ஒரு காலர் லைன்ல வராங்க, என்ன சொன்னாங்க சொல்லி கேட்போம். Hello,
Sir, good morning sir.
வணக்கம் மேடம். எங்கேருந்து பேசுறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
நான் சென்னையில இருந்து பேசுறேன் சார். என்னோட நேம் பிரேமா. நான் சஷ்டி அப்போ ஒரு நாள் உங்களை பார்த்து பேசினேன் திருச்செந்தூர்ல.
அப்படிங்களா? ஓகே ஓகே, சொல்லுங்கள் மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
எனக்கு ஒரே ஒரு டீட்டெயில் மட்டும் வேணும். பாலாபிஷேகம் பண்றதுக்கு என்ன சார்ஜ் பண்றாங்க, எப்போ ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் வேணும்.
நான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு இன்கேஸ் இப்போ நீங்கள் ஆன்லைனில் தான் புக் பண்ணணும், சரிங்களா? டைம் பார்த்து ஆமாம், இப்போ 14 டேஸ் பிஃபோராக மட்டும்தான் ஸ்லாட் ஓப்பன் ஆகும்.
ஓகே ஓகே
இப்போ இன்றைக்கி இப்போ தேதி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி. ஸோ இன்னைக்கு இப்போ நவம்பர் 24 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா 14 நாளைக்கு இருக்கும். அவைலபிள் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள்.
ஆனா அந்த டேட் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அந்த டேட் மட்டும் தான் செக் பண்ண முடியும். நீங்கள் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு உள்ள புக்கிங்லாம் ப்ரீ அட்வான்ஸ் புக்கிங்லாம் பண்ண முடியாது. இன்கேஸ் நீங்கள் கோயிலுக்கு ஆமாம், இப்போ ஆன்லைனில் புக் பண்ண முடியல.
ஓகே ஓகே
நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்கன்னா 6 மணி அபிஷேகம் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 6 மணி அபிஷேகமும் காலையில் 6 மணி அபிஷேகத்துக்கும் ஈவினிங் 7 மணி அபிஷேகம் மட்டும் தான் ஸ்லாட்டு காமிக்கும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு நேராக வர்றீங்க, கோயிலில் வந்து உள்துறை அலுவலகம்னு சொல்லுவோம் சண்முக விலாசத்தில்.
ஓகே ஓகேங்க சார்.
அங்கே வந்து காலையில் இப்போ 6 மணிக்கு அபிஷேகத்துனா விடியற்காலம் 5 மணிக்கே கேட்கணும்.
ஓகே ஓகேங்க சார்.
அபிஷேக டிக்கெட் இருந்துச்சுன்னா நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலையில் 10 மணிக்கு அபிஷேகம் நடக்கும், அந்த டைமுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டிக்கெட் இருந்துச்சுன்னா அவைலபிள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி ஈவினிங் 7 மணிக்குமே ஈவினிங் 7 மணி அபிஷேகத்துக்கு மதியம் 12 மணிக்குள்ளே வாங்கிக்கணும்.
ஆனா நேர்ல போய் தான் ஓகே
இருந்துச்சுன்னா அவைலபிள் இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு 10 டிக்கெட் அங்கேயும் அவைலபிள் இருக்கும்.
வாங்கிக்கலாம்.
இது போக பிரதோஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு அபிஷேகம் நடக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த டைமில் அவைலபிள் இருந்துச்சுன்னா ஆன்லைனில் செக் பண்ணி அவைலபிள் இல்லைன்னா கோவிலில் நீங்கள் வர்ற டைமில் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, சரிங்களா? இன்கேஸ் அவைலபிள் இருந்துச்சுன்னா டிக்கெட் வாங்கிக்கலாம்.
ஓகே, ஓகேங்க சார்.
இது நார்மல் டேஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸ்பெஷல் டேஸில் 2000.
ஓகே.
நார்மல் டேஸ்னால் திங்கள் மற்றும் புதன்கிழமை மட்டும்தான் நார்மல் டேஸ்னா.
2000.
மற்ற நாள் எல்லாமே.
இது வந்து பௌர்ணமி அந்த டைம்ல கூட 2000 அமௌண்ட் டிஃபர் ஆகுமா சார்?
ஆமாம் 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 மேடம். ஸ்பெஷல் டேஸ்னா விசாகம் வருது, கிருத்திகை வருது, எல்லாமே ஸ்பெஷல் டேஸ் தான் கிடக்கு. அந்த திங்கள் புதன்ல வருதுன்னா.
Okay okay.
ஆனால் ஒரு பர்சனுக்கு தான் இது எல்லாமே சார்ஜஸ்.
ஓகே ஓகேங்க சார். ஆ ஓகே ஓகே.
ஆமாம், சிங்கிள் பர்சனுக்கு 10 வயசு கீழே உள்ள கிட்டு கூட்டு வரீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ.
ஓ, கூட போய்க்கலாம். ஓகே ஓகேங்க sir.
ஆமாம், போய்க்கலாம்.
Okay sir. Okay sir, thank you sir.
Okay madam. மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.